One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, அதாவது ஜோதிடர்கள் அப்படின்னு வந்துட்டாலே காலங்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி இந்த நவீன தன்மைக்கு நம்ம என்னென்ன கிரகங்களை பயன்படுத்துறதுங்கிறத வந்து வரக்கூடிய ஜாதகங்கள் அதை வச்சு தான் நம்ம பல இடங்களில் செக் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொரு நிகழ்வுகளையும் என்னென்ன கிரகங்கள் சம்மந்தப்பட்டிருக்குன்னு பார்க்கும்போது தான் நமக்கு வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியும். உதாரணத்துக்கு ஒரு மருத்துவர் இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறேன், இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறேன்னு சொல்ல மாட்டார். இந்த இடத்துல ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிம்பாரு. வழக்கறிஞர்கள் அப்படி தான், ஆடிட்டர்கள் அப்படி தான். ஏன்னா இது எல்லாமே நாளுக்கு நாள் வரக்கூடிய நவீனங்களை வந்து புகுத்திக்கிட்டே போக வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறதுனால அதுக்கு பேர் ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோதிடமும் கிட்டத்தட்ட ப்ராக்டிஸ் தான். ஜோதிடம்ங்கிறது முற்காலத்தில் ரிஷிகள் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் எழுதி வச்சுருந்தது. நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிலேருந்து அடிப்படை விஷயங்களை எடுத்துக்கிட்டால் கூட மாற்றங்களுக்கு தகுந்த மாதிரி அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்குறது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? இங்கே தான் வந்து நம்ம ஜோதிடர்களுக்குள்ள பெரிய சிக்கல் வந்துடுது. ஒரு ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முறையில் பார்த்துக்கிட்டு வருவாங்க. அதாவது பல சிஸ்டங்கள் இருக்குது. பராசரர் எடுக்கிறோம், ஓரா சிஸ்டங்கள் இருக்குது, அது மாதிரி நிறைய விஷயங்கள் ஜெயமினியை எடுக்கிறோம், நிறைய பேரை ஒரு சிஸ்டங்களை எடுத்துகிட்டு வரும்போது நவீன காலம்னு வரும்போது கூட பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேபி சிஸ்டம் இந்த மாதிரி சில நவீன சிஸ்டங்கள்லாம் நிறைய வந்திருக்கு. அதாவது இந்த சிஸ்டங்கள்லாம் ஆல்ரெடி வந்து நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு சில மாற்றங்களை மட்டும் நம்ம அடாப்ட் பண்ணிக்கிட்டால் போதும். ஆனால் என்ன பல பேர் என்ன பண்ணுறாங்க, புதுசாக ஏதோ ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருக்கிற விஷயத்தை கொஞ்சோண்டு மாடிஃபை பண்ணி, அதாவது பழைய மொந்தையில் புதிய கல்லுங்கிற மாதிரி மாற்றிட்டு அதே விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்லிட்டு வராங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த ஜோதிடர்கள் வந்து ஜோதிட நூல்களை வந்து அடிப்படையாகவும் தீவிரமாகவும் உட்காந்து படிக்கிறது இல்லை. அப்படின்னா அந்த படிக்கிறது அப்படிங்கிறது அதுக்கு ஒரு தனி ஜாதக அமைப்பு வேணும் இல்லையா? அப்படி படிச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை எடுத்து ப்ராக்டிக்கலாக எந்த அளவுக்கு ஒத்து வருதுன்னு பார்க்குறத விட அதில் உள்ள பாட்டை எடுத்து ஒரு ரெண்டு வரியை படித்து வச்சுக்கிட்டு அதுக்கு ஒன்று விளக்கம் சொல்லிவிட்டு அப்படியே போயிடுறது. இது ப்ராக்டிக்கலாக எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது பார்க்கணும். உதாரணத்துக்கு புலிப்பாணி அப்படிங்கிறது வந்து ஒரு நம்ம தமிழ் நூல்களில் ரொம்ப போற்றத்தக்கக்கூடிய ஒரு நூல். புலிப்பாணி முந்நூறுங்கிற பாடல்கள் இருக்குது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா பொதுப்படையாக எழுதப்பட்ட நூல்களாக தான், பாடல்களாக தான் இருக்குமே தவிர அது ப்ராக்டிக்கல் வாழ்க்கையோட சில விஷயங்கள் ஒத்து பார்க்க வேண்டியிருக்கு. சில பாடல்கள் வந்து நேருக்கு நேராக பொருந்தக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம அனுபவங்களில் பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம இந்த சப்ஜெக்டில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடத்தில் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள்ங்கிறது பன்னிரெண்டாம் இடங்கள்ங்கிறது நம்ம மறைவு ஸ்தானம் அப்படின்னு குறிப்பிடுறோம் இல்லையா? இந்த ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி இது வந்து கேந்திரங்கள்லையும் திரிகோணங்களிலும் இருந்தால் அது வந்து நெகட்டிவான பலன்களை தான் கொடுக்கும், பாசிட்டிவான பலன்களை கொடுக்காது அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி.
இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும், என்ன காரணம் அப்படின்னு பார்க்கணும். அப்போ கேந்திரங்களில் இருந்தாலும் திரிகோணங்களில் இருந்தாலும், உதாரணமாக ஆறாம் அதிபதி வச்சுப்போம். ஆறாம் அதிபதி வந்து கேந்திரம்னு சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடங்களில் இருந்தாலும், திரிகோணம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடங்களில் இருந்தாலும் அது நல்ல பலன்களை கொடுக்காதுங்கிறது பொதுவான விதி. ஆனால் இது வந்து எல்லா கிரகங்களுக்கும் பொருந்தாதுங்கிறத எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, மேஷ லக்னத்துக்கு வந்து குரு வந்து ஒன்பதாம் அதிபதி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டாம் அதிபதி. அப்போ பாக்கியாதிபதினு வரும்போது பன்னிரெண்டாம் அதிபதியோட தன்மை வந்து குறைவாக தானே இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகத்துக்கும் ராகு கேதுக்களை தவிர சூரியன் சந்திரனை தவிர, ஏன்னா சூரியனுக்கும் ஒரே ஒரு ராசி வீடு தான், சந்திரனுக்கும் ஒரே ஒரு ராசி வீடு தான். அப்போ சூரியன் ஆறாம் அதிபதியாகவோ சந்திரன் ஆறாம் அதிபதியாகவோ இருந்து அது வந்து கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் அது என்னங்கிறத பார்க்கணும். உதாரணத்துக்கு சூரியன் ஆறாம் அதிபதியாக இருந்து கேந்திரம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல இருந்தால் அவர் வந்து திக்பலம் பெற்றுடுவார். அந்த இடத்துல வந்து நாம் அதை மைனஸாக பார்க்க முடியாது, ஒன்று. அடுத்தது சந்திரனும் அதே போல தான். சந்திரன் வந்து எந்த இடங்கள்லையும் மிகப்பெரிய அளவுக்கு பகை பெறுவது இல்லை. சில இடங்களில் நீச்சம் அடையுது, சில இடங்களில் நெகட்டிவாக இருக்குங்கிறது உண்மைதான். அதே சமயத்தில் இந்த ஒரே விதியை வச்சுக்கிட்டு எல்லா இடத்துலையும் வந்து ஒப்புவிக்க முடியாது. உதாரணமாக ஆறாம் அதிபதி வந்து கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் அது வந்து ராஜதோஷத்தை ஏற்படுத்தும், சோரர்களால் துன்பத்தை ஏற்படுத்தும், அதாவது போறவர்களுடைய துன்பத்தை ஏற்படுத்தும், வெடியால் விபத்தை ஏற்படுத்தும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கூச்சலிட்டு வெளிவருவாள் குமரி, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பயமான விஷயங்கள்லாம் ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதின புலிப்பாணி வந்து அதை பற்றி எழுதியிருப்பார். இது வந்து இந்த காலத்துக்கும் எப்படி பொருந்தும் அப்படிங்கிறத வந்து nellaivasanthan ஐயா வந்து இதை ஒரு கட்டுரையில் எழுதியிருப்பார். எப்படி ஆறாம் அதிபதி கேந்திர கோணம் பெற்றால் அவங்க வந்து இந்த என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்கிறாங்களோ இதெல்லாம் ராஜீவ்காந்தி, முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியோட வாழ்க்கையோட எந்த அளவுக்கு பொறுத்து போகுது. ஏன்னா அவர் ஒரு படுகொலை விஷயங்களை எடுத்துகிட்டு வெடிகுண்டு, அந்த குமரிக்கும் பெண்கள் வந்து கூச்சலிட்டு வெளிவர்றது, அந்த இடங்களில் என்னென்ன பாதிப்பு ஏற்படுன்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு வந்து ஒரு கட்டுரை வடிவத்தில் எழுதியிருப்பார். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் டைரக்டர் டி ராஜேந்தர் வந்து உஷா அப்படின்னு ஒரு பத்திரிக்கை நடத்திட்டு இருந்தார்ல, அதில் வந்து வெளிவந்த ஒரு கட்டுரை. எல்லாருமே அதை கொஞ்சம் திரும்பி பார்க்க வச்ச ஒரு கட்டுரை தான் அது. திரும்ப தன்னுடைய நூல்கள்லையும் எடுத்து திரும்ப கட்டுரைகளாக வெளியிட்டிருக்காரு. அப்போ ஆறாம் அதிபதி கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் ஒரு நெகட்டிவான தன்மையை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உண்மைதான். இது மேலோட்டமான கருத்தாக இருந்தாலும் இதற்கு மற்ற சுபக்கிரகங்களோட பார்வை கிடைத்தால் நிச்சயமாக இதில் மாற்றம் உண்டுங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். இது அனுபவ ஜோதிடத்தின் மூலமாக பார்த்துக்கணும். ரெண்டாவது, ஆறாம் அதிபதி கேந்திர திரிகோணங்களில் இருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி பாதிப்பு வருமானு எடுக்கக்கூடாது. ஏன்னா சூழல்கள், காலங்கள், அவங்க இருக்கக்கூடிய பொறுப்பு, இது எல்லாத்தையும் பார்த்து தான் நம்ம ஒரு முடிவுக்கு வரணுங்கிறது இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆறாம் அதிபதி அப்படின்னு வரும்போது இந்த ஆறாம் அதிபதிங்கக்கூடிய ஒரு கிரகம் ஒரு லக்னத்துக்கு ஒரே ஒரு இடத்துக்கு மட்டும் உரிய கிரகமா? அப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது சூரியன் மட்டும் வந்தால் அது சிம்ம ராசிக்கு மட்டும் உரியது. சந்திரனாக இருக்கிற பட்சத்தில் அது வந்து கடகராசிக்கு மட்டும் உரியது. மற்ற கிரகங்கள் இருக்குல்ல, ராகு கேதுக்களை தவிர மற்ற ஐந்து கிரகங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு ராசி வீடு உண்டு. செவ்வாய்க்கு ரெண்டு ராசி வீடு இருக்கும், சுக்கிரனுக்கு ரெண்டு ராசி வீடு இருக்கும், புதனுக்கு ரெண்டு ராசி வீடு இருக்கும், சனிக்கு ரெண்டு ராசி வீடு இருக்கும், குருவுக்கு ரெண்டு ராசி வீடு இருக்கும். அப்போ ஒன்று ஆறாம் அதிபதியாக இருக்கிற பட்சத்தில் இன்னொரு சுப கிரகத்துக்கும் அது வந்து ஆதிபத்தியம் எடுக்கும். அதுதான் சொன்னேன், மேஷ லக்கணத்துக்கு வந்து குரு வந்து ஒன்பதாம் அதிபதி, இன்னொரு பக்கம் பன்னிரெண்டாம் அதிபதி. அதே விருச்சிக லக்கணத்துக்கு எடுத்திங்கன்னா செவ்வாய் லக்னாதிபதியும் அவர் தான், ஆறாம் அதிபதியும் அவர் தான். அதே போல் எடுத்திங்கன்னா மேஷ லக்கணத்துக்கு எடுத்திங்கன்னா லக்னாதிபதி செவ்வாய்னா அவரே எட்டாம் அதிபதி. இப்படி ரெண்டு இடங்களுக்கு ஆதிபத்தியம் வகிக்கக்கூடிய கிரகங்களான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அடுத்தது அது அமர்ந்திருக்கக்கூடிய இடம் எது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரே வேளை இதே மாதிரி வந்து ஆறாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் பன்னெண்டாம் அதிபதிகள் கேந்திர கோணங்களில் இருக்குன்னு மொட்டையாக எடுத்துடக்கூடாது. ஏன்னா கேந்திரம் அப்படிங்கிறது எப்போதுமே பாவக்கிரகங்களுக்கு ஒரு உகந்த இடமா சொல்லப்படுது. அப்படின்னா ஒன்று நாலு ஏழு பத்தில் இந்த கேந்திரங்களில் பாவக்கிரகங்கள் இருக்கலாம், அது பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. அதே சமயத்தில் கேந்திரங்களில் சுபக்கிரகங்கள் இருந்தால் அது வந்து ஒரு கடுமையான பாதிப்பு. இது எந்தெந்த இடங்களில் இது ரொம்ப கடுமையான பாதிப்பு கொடுக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உபயலக்கணங்களுக்கு கேந்திரங்களில் குருவோ புதனோ இருந்தால் அது ஒரு கடுமையான பாதிப்பு கொடுக்குது. இதெல்லாம் வந்து டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்க்காம பத்தாம் இடத்துல சுபக்கிரகம் இருந்தால் ஒரு சுகவாசியாக வேலை பார்ப்பார், கஷ்டம் இல்லாத வேலையை பார்ப்பார், சிரமம் இல்லாத வேலையை பார்ப்பார். பத்தாம் இடத்துல பாவக்கிரகங்கள் இருந்தால் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் விட்டுட்டு முடிச்சுட்டு போயிடுறாங்க. அதாவது ஜோதிடத்தை வந்து பார்த்திங்கன்னா நிறைய அனலைஸ் பண்ணணும். அதாவது ஒரு தத்துவத்தை எடுத்துட்டிங்கன்னா ஒரு தத்துவத்தை ஒருத்தர் சொல்லுவார், அதுக்கு ஒருத்தர் எதிர்கருத்து சொல்லுவார். இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து இங்கே குருவோட நிலையில் இல்லை, ரிஷிகளோட நிலையில் இல்லை, நாம் வந்து ஜோதிடத்தை வந்து ஆய்வு செய்யக்கூடிய நிலையிலும் அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலையிலும் இருக்கிறதுனால ரெண்டுத்தையும் யோசித்து பார்க்கணும். இது என்ன கருத்து, இதுக்கு எதிர்கருத்து என்ன, அடுத்து ப்ராக்டிக்கலாக ஒரு பத்து இருபது ஜாதகங்களில் இது எந்த அளவுக்கு சரியாக பொருந்துது அப்படிங்கிறத பார்க்கணும். இது எங்கே சிக்கலாகி போயிடுதுன்னு கேட்டிங்கன்னா, அறிவியலில் ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு சயின்டிஸ்ட் என்ன பண்ணாராம், ஒரு தவளையை எடுத்து அதோட ஒரு காலை வெட்டி விட்டுட்டு ஓடு ஓடு அப்படின்னு சொன்னாராம். அது உடனே பாய்ஞ்சிருக்கு. அதே போல் ஒரு ஒரு காலாக வெட்டிட்டு சொல்லும்போது நாலு காலையும் வெட்டிட்டார் ஒரு கட்டத்தில். அப்போ அதை ஓடு ஓடு கோ கோ அப்படின்னு சொன்ன பிறகு பார்த்தீங்கன்னா அந்த தவளையால் நாலு காலும் இல்லைல்ல, அது எப்படி ஓட முடியும்? உடனே இவர் என்ன எழுதியிருக்காருன்னா, நான்கு கால்களும் இல்லாததான் தவளையால் வந்து மூவ் பண்ண முடியலங்கிற ஒரு விஷயத்தை விட்டுட்டு தவளைக்கு நான்கு கால்களும் இல்லை என்றால் அதுக்கு காது கேட்காதுன்னு ஒரு விஷயத்தை எழுதுறானோ. அதாவது என்ன அணுகுமுறை பாருங்கள். இது வந்து நகைச்சுவைக்கு சொல்லுவாங்க. ஒரு ஆராய்ச்சியாளர்கள் வந்து பல கோணங்களில் ஒரு ஆராய்ச்சியை கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக. இப்போ ஜோதிடத்தில் ஆறாம் அதிபதி வந்து இந்த மாதிரி இந்த இடங்களில் இருந்தாலே அது வந்து கஷ்டமான வேலையை தான் செய்யும் அப்படின்னு எடுக்கக்கூடாது. கண்டிப்பாக ஆறாம் அதிபதியை பற்றி நீங்கள் யோசிக்கும் போது இந்த எல்லா கோணத்தையும் யோசிச்சுட்டு தான் நீங்கள் முடிவுக்கு வரணுங்கிறது நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக தான் சொல்கிறோம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.